முத்துசாமி இப்படி அடிப்பாரு நாங்க எதிர்பார்க்கலை கோபால் கோபால்ன்ற மாதிரி நடந்து முடிஞ்ச மேட்ச் தான் வந்து பார்த்தீங்கன்னா India versus South Africa second test match day two அப்படின்னே சொல்லலாம். எஸ், மலை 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 மலைன்னு சீக்கிரமா ஆறு விக்கெட்டை ஃபர்ஸ்ட் டேலியே நம்ம எடுத்தாச்சு. இன்னும் டே டூல என்ன மத்தியானத்துக்குள்ள வந்து முடிச்சு விட்டுருவோம் எல்லாரையும் அப்படின்ற மாதிரி தான் நினைச்சிருப்பாங்க இந்தியன் பிளேயர்ஸ். ஆனா சர்ப்ரைஸ் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா செனுரன் முத்துசாமி வந்து பாத்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்காவுக்கு வந்து வெளு வெளுன்னு எடுத்துட்டாரு. எங்க என்னங்க முத்துசாமின்றீங்க, தமிழ்நாட்டு பிளேயர் பேர் மாதிரி இருக்கு, அங்க சவுத் ஆப்பிரிக்கால நம்ம ஆள் ஒருத்தர் ஆடி இருக்காருங்க அப்படின்ற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லாரும் ஒரு டாக்கட்டிவ் பொருளா வந்து பாத்தீங்கன்னா பேசும் பொருளாக வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா வந்து பாத்தீங்கன்னா ஆகிட்டாருங்க. செம்மையா வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு சப்போர்ட் பண்ணும் விதமா விக்கெட் கீப்பரும் வந்து பாத்தீங்கன்னா ரயன் வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு ரன் எடுத்திருந்தா அப்படி அவர் அவுட் ஆக இருந்தாலும் முத்துசாமி நான் செஞ்சுரி போடாம இன்னைக்கு என்னோட மேடும் செஞ்சுரி வந்து நான் இங்கதான் போட போறேன் அப்படின்னு கவுஹாத்தியில தான் அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இருநூத்தாறு பாலுக்கு மனுஷன் நூத்தி ஒன்பது ரன்னுன்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அவரோட ஃபர்ஸ்ட் செஞ்சுரியுமே பதிவு பண்ணிட்டாரு. ஆஸ் அ போலரா வந்து பாத்தீங்கன்னா இப்படி வந்து பாத்தீங்கன்னா கன்சிக்யூட்டிவா வந்து பாத்தீங்கன்னா நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு வர்றாரு முத்துசாமி. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ஐயா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவரே அப்படி ஆடுறார், நான் ஆட மாட்டேனா ஆல்ரவுண்டர் அப்படின்ற மாதிரி மார்க்கோ ஜான்சன் வந்து பாத்தீங்கன்னா தொண்ணூத்தோரு பாலுக்கு மனுஷன் தொண்ணூத்தி மூணு ரன் ஓடிய இன்னிங்ஸ் எல்லாம் ஆடிக்கிட்டு இருக்காங்க இங்க இவங்க அப்படின்ற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா செம அடி. ஸோ ஓவரால் நானூத்தி எண்பத்தி ஒன்பது ரன் அடிச்சுட்டாங்க சவுத் ஆப்பிரிக்கானே சொல்லலாம். என்னங்க சொல்றீங்க, நேத்தெல்லாம் வந்து ஒரு நூத்தி ஐம்பது அதுக்குள்ள ஆறு விக்கெட் அப்படி இப்படின்னு இருந்தது. எங்க என்னங்க அதுக்குள்ள இப்படி என்னத்த பண்ண நம்ம ஆளுங்க போலிங் அந்த மாதிரி அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நூத்தி தொண்ணூறை தாண்டி வந்து பாத்தீங்கன்னா நீங்க எங்களுக்கு லீடு கொடுங்க போங்க அப்படின்ற மாதிரி அமுச்சு விட்டாங்க. ஸோ யசஸ்வி ஜெய்ஸ்வாலும் கே எல் ராகுலும் ஓப்பனிங் இறங்குனாங்க. ஸோ ரெண்டு பேருமே பொறுமையாக தான் இன்னிங்ஸ் ஆரம்பிச்சாங்க. ஆறு ஓவர் இருந்தது. ஸோ ஆறு ஓவர் போட்டு முடிவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது ரன் விக்கெட் இழப்பின்றி ஆடிட்டு இருந்த போது வந்து பார்த்தீங்கன்னா போதும் போதும் பேட் லைட்டாக இருக்கு, டே டூவை முடிச்சுக்குவோம் அப்படின்ற மாதிரி அம்பையர் சொல்ல வந்து பார்த்தீங்கன்னா டே டூ இனிதே நிறைவடைந்தது சவுத் ஆப்பிரிக்காக்குன்னே சொல்லலாம். இன்னும் நம்ம ட்ரையல் பையே நானூற்றி எண்பது ரன் இருக்கும் இந்தியா. அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டார்கெட் செட் பண்ணி அடித்து ஒரு பயங்கரமான ஒரு இன்னிங்ஸ் ரெண்டு மூணு பேர்கிட்ட இருந்து வந்தால் மட்டும்தான் அந்த மேட்ச் நம்ம கையில், இல்லைன்னா ட்ரால முடிஞ்சு சீரீஸ் சவுத் ஆப்பிரிக்கா வின்னுன்னு போயிடும். எப்படி இருக்குன்னு பா பொறுத்திருந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம தினமலர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.